ஹாய் ஹலோ பியூட்டிஃபுல் சோல்ஸ், சிந்திக்கிறதுக்கு ஒரு சின்ன டாபிக். வலிதாங்க உங்கள் வலியை உருவாக்கும். வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தா எப்போதாங்க வளர்றது? நம்மள அவங்க ஏமாத்துனாங்களா? ஏமாத்தட்டும் விடுங்க, அப்போ தான் நீங்கள் சுதாரிப்பீங்க. கூட இருக்கிறவன் முதுகில் குத்துனானா? குத்தட்டும் விடுங்க, அவன் குத்துனாதான் நீங்கள் வளருவீங்க. என்ன பிரேக்கப்பா? லைஃபே தொலைஞ்ச மாதிரி இருக்கா? இருக்கட்டும் விடுங்க, அப்போ தான் நீங்கள் உங்கள் லைஃப்பை தேடுவீங்க. வீட்டில் யாருமே உங்களை மதிக்கவே மாட்றாங்களா? மதிக்காமல் போகட்டும் விடுங்க, அவங்க மதிக்கவே கூடாது. அப்போ தான் உங்கள் மதிப்பை வளர்த்துப்பீங்க. உங்களை எது உடைக்குதோ அந்த விஷயமெல்லாம் உங்களை உருவாக்குது, உயர்த்துதுன்னு அர்த்தம். சும்மா எப்போ பார்த்தாலும் வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. உங்களுக்கு வலிக்குதுன்னா அதில் தான் உங்களுக்கு வலி பிறக்குதுன்னு அர்த்தம். அந்த வலியை தேடுங்க, உங்களுக்கு வழி தானாக பிறக்கும். இது சாதாரண வரிகள் கிடையாதுங்க, இதில் பலவிதமான அர்த்தம் இருக்குது. இனி உங்கள் வாழ்க்கை பயணம் உங்கள் கையில் தாங்க இருக்குது. அதை சந்தோஷமாக வச்சுக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது, அதை பாலைவனமாக மாற்றுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. எனிவே, thanks for வாட்சிங்.